நீ நினைச்சுக்கிட்டு இருக்கா 15 நாளைக்கு ஒரு தடவை, 6 மாசத்துக்கு ஒரு தடவை விண்கலம் மேல மேல பறக்குதே, இவ்வளவு போகுதே, CL4 விட்டோம், VL4 விட்டோம், அதை விட்டோம், இது போய் மேல என்ன பண்ணிட்டு வந்திருக்கு? மேல எதையும் படம் எடுக்கிறதுல ராஜா, கீழே படம் எடுக்கிறான். நீ மேல பாத்துட்டு இருக்க, அவன் கீழே என் ஊர்ல ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் இருக்குன்னு அவனுக்கு எப்படி தெரியும்? சரி, அங்க வந்து குழாயப்படுறானே எப்படி? மேல இருந்து படம் எடுக்கிறாங்க. நீ விண்வெளியில் ஆராய்ச்சி எதை காட்ட சொல்லு, இவ்வளவு போனோம், இவ்வளவு ஆராய்ந்தோம், உன் காட்ட சொல்லு பாப்போம், காட்ட சொல்லு. நீ சோமாலியாவாகிறதுக்கு முன்னாடி, நைஜீரியாவாகிறதுக்கு முன்னாடி, வெனிசுலாவாகிறதுக்கு முன்னாடி எச்சரிச்சுக்க. அவ்வளவுதான் நாங்க சொல்ல முடியும். இதை ஓட்டுக்காக நிக்கிறவன் பேச முடியாது, உன் உயிருக்காக நிக்கிறவன் தான் பேச முடியும். அவன் பேச மாட்டான், இதெல்லாம் பேச மாட்டான். அதை பேசாத, அந்த மக்கள் ஓட்டு விழாது. இதை பேசாத, இந்த மக்கள் ஓட்டு விழாது. நீ போட்டா போடு, போடலன்னா போ. நாங்க ஓட்டுக்கானவர்கள் கிடையாது, இந்த நாட்டுக்கானவர்கள். நாங்கள் மக்களின் வாக்குக்கானவர்கள் அல்ல, மக்களின் வாழ்க்கைக்கானவர்கள். அதை கவனத்தில் வச்சுக்கிட்டு எங்களை ஆதரிக்கிறது நிராகரிக்கிறது உங்க விருப்பம், உங்க விருப்பம்.